நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 3/6/2024 09/6/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம். ரிஷபத்தில் 4 கிரகங்கள், சூரியன், குரு, புதன், சுக்கிரன். கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த 4 ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், 4 ராசிகள் பிரயாணிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது. அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் 3ஆம் தேதி திங்கட்கிழமை 3/6/2024 வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். இந்த 3ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 9:05 காலையில், அதாவது 6 மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம். 9:05 காலையில் இருந்து 1.5 மணி நேரம், அதாவது 10:35 வரலும் வாஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார். 4ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்ப முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம். பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும், எல்லா வித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 வரலும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவ தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க. பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும், பிணி அகல வேண்டும், தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். 6ஆம் தேதி என்னைக்கு வந்து அமாவாசை. மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், தாய் தகப்பனார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும், சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையிலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க.
இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலுன்னா பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்குண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 3/6/2024 9/6/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் எந்த ஒருத்தராலையும் உங்களை வந்து வீழ்த்த முடியாது. பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். சமசப்தமத்தில் குரு பகவான் 4 கிரகங்கள் இருக்குது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய உடல் சுகங்கள் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 4ஆம் இடத்துல உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். இருந்தாலும் பெரிய பிரச்சனைக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சப்தமத்தில் வந்து குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்கிறதுனால சம சப்தமத்திலே 2 பேரும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், அதை தவிர நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பொன்னான வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் வந்து 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் 3/6/2024 9/6/2024 வரலும் உண்டான வாரத்தில் 5ஆம் தேதி காலை ஒரு 4:15 4:30 மணி வரலும் பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர மங்கள யோகம் அமையிறது. அதனால் எல்லா விதமான வெற்றிகளும் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதுசாக வந்து வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. டூ வீலர் வாங்குவீங்க. இப்போ வந்து டூ வீலர் வச்சுருக்கவங்க ஃபோர் வீலர் வாங்குவாங்க. ஃபோர் வீலர் வச்சுருக்கவங்க Sedan car அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் சப்தமத்தில் போகிறார். 5 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது 5ஆம் தேதி கார்த்தால 4:45 7ஆம் தேதி காலை ஒரு 9:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் அதிபதி 9க்கு 11 இருக்கிறது இன்னும் பெரிய ஏற்றம். 5ஆம் இடம், அதாவது 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி எல்லாம் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகளும் வரும். புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 8ஆம் இடத்துல போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். 7ஆம் தேதி மாலை, அதாவது 7ஆம் தேதி கார்த்தால ஒரு 9:30 மணியிலிருந்து 9ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய முடிவுகள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். தந்தைக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், அதுவும் வந்து சமையல் கலை வல்லுநர்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏதாவது அதாவது ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு அங்கே வந்து இந்த எண்ணெயை வச்சு சுட பண்ணி கையில் கீழே பட்டுட்றாதீங்க. ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் வர கண்டிப்பாக டூ வீலரில் போகும்போது கால் முட்டு கணுக்காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். 9ஆம் தேதி மாலை ஒரு 4:45 12ஆம் தேதி அதிகாலை ஒரு 1:45 வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக திடீர் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிநாதனும் 9ஆம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோவில், மாம்பலத்தில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழ மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகள் கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச இந்த துவரம்பருப்பு தானம் பண்ணுறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது.